திருச்செந்தூர்ல திமுக முருக பக்தர் மாநாடு நடக்கிறது நான் வரவேற்கிறேன். எங்க மாநாட்டிலே திமுகவும் கலந்துக்கணும்னு தான் சொல்றோம். இந்த மாநாடு எந்த அரசியல் கட்சி சார்பாக நடத்துற மாநாடு இல்லை. சேகர் பாபு எல்லாம் தப்பு தப்பா பேசுவார், தப்பு தப்பா புரிஞ்சுக்குவார். அவருக்கு அல்லேலுயா தெரிஞ்ச அளவுக்கு அரோகரா தெரியாது. அதுதான் அவரது பிரச்சனை. நாங்க எல்லார் வீட்லையும் போய் கூப்பிடுறோம். இந்த தேவகோட்டையில எல்லார் வீட்டுக்கும் போய் தான் கூப்பிடுறோம். அவர் திமுக காரரா அண்ணா திமுக காரரான்றதுலாம் எங்களுக்கு தெரியாது. அவர் காங்கிரஸா இருக்கலாம். ஆனா முருக பக்தர் மாநாட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறோம். ரொம்ப சிம்பிளுங்க. பிறக்கும் போதே அவன் திமுகவா? பிறக்கும் போதே அண்ணா திமுகவா? பிறக்கும் போது இந்து தானே. நீ முதல்ல இந்து, அப்புறம் நீ திமுக இருடான்னு சொல்றோம். நீ முதல்ல இந்து, அப்புறம் அண்ணா திமுக இரு. நீ முதல்ல பிஜேபி இல்லை, முதல்ல நான் இந்து தான், அதுக்கப்புறம் தான் நான் பிஜேபி. பிஜேபின்ற அடையாளம் மாறிக்கிட்டே இருக்கலாம், இந்துன்ற அடையாளம் மாறாதுல்ல. அதனால எல்லா இந்துக்களும் வரணுன்றோம், எல்லா தமிழ் உணர்வாளர்களும் வரணுன்றோம். முருகன் தமிழ் கடவுள், தமிழை கொண்டாடுகிற எல்லோருமே முருகனை கொண்டாடுவாங்க. அதனால எல்லாரும் வாங்கன்றோம். சேகர் பாபுக்கு என்ன பிரச்சனைனா, இதுக்கு ரொம்ப பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கு மக்கள் மத்தியில். அஞ்சு லட்சம் பேர் கூடுறாங்க. யாருக்கும் அஞ்சு பைசா பணம் தராம, குவார்டர் கோழி பிரியாணி எல்லாம் தராம, இரநூறுவா உடன்பிறப்பு ஊபிஸ்க்கெல்லாம் கொடுக்காம அஞ்சு லட்சம் பேரை திரட்ட முடியுது முருகன். முருகன் திரட்டுறாருன்னா பயந்து போறான். இது ஏதோ நமக்கு எதிரானதுன்னு நினைக்கிறான். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயாதான் தெரியுது. அதனால முருக பக்தர்கள் மாநாடு பத்தி திமுக அச்சப்பட வேண்டாம். நேற்று நீதிமன்றமே அனுமதி கொடுக்கணும்னு வேற தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. மிக பிரம்மாண்டமா நடக்கும். அஞ்சு லட்சம் பேர் கந்தசஷ்டி சொல்ல போறோம். அநேகமா கின்னஸ் ரெக்கார்டு. அஞ்சு லட்சம் பேர் ஒரு இடத்துல நின்று ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு பாடலை, கந்தசஷ்டி பாடலை பாடுவது என்பது கின்னஸ் ரெக்கார்டு, லிம்கா ரெக்கார்டு. இந்த மாதிரி நிறைய நடக்க இருக்கு. யோகி ஆதித்யநாத் வர்றாரு, உத்தரப்பிரதேச முதலமைச்சர். ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் வர்றாரு. அதனால பிரம்மாண்டமா நடக்கும். சேகர்பாபு வருத்தப்பட வேண்டாம், அச்சப்படவே வேண்டாம். முடிஞ்சா நீங்களும் வாங்க, சேகர்பாபுவே அழைக்கிறோம் நாங்கள். திருச்செந்தூர்ல திமுக முருக பக்தர் மாநாடு நடக்கிறத நான் வரவேற்கிறேன். எங்க மாநாட்டிலே திமுகவும் கலந்துக்கணும்னு தான் சொல்றோம். இந்த மாநாடு எந்த அரசியல் கட்சி சார்பாக நடத்துற மாநாடு இல்லை. சேகர் பாபு எல்லாம் தப்பு தப்பா பேசுவார், தப்பு தப்பா புரிஞ்சுக்குவார். அவருக்கு அல்லேலுயா தெரிஞ்ச அளவுக்கு அரோகரா தெரியாது. அதுதான் அவரது பிரச்சனை. நாங்க எல்லார் வீட்லையும் போய் கூப்பிடுறோம். இந்த தேவகோட்டையில எல்லார் வீட்டுக்கும் போய் தான் கூப்பிடுறோம். அவர் திமுக காரரா அண்ணா திமுக காரரான்றதுலாம் எங்களுக்கு தெரியாது. அவர் காங்கிரஸா இருக்கலாம். ஆனா முருக பக்தர் மாநாட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறோம். ரொம்ப சிம்பிளுங்க. பிறக்கும் போதே அவன் திமுகவா? பிறக்கும் போதே அண்ணா திமுகவா? பிறக்கும் போது இந்து தானே. நீ முதல்ல இந்து, அப்புறம் நீ திமுக இருடான்னு சொல்றோம். நீ முதல்ல இந்து, அப்புறம் அண்ணா திமுக இரு. நீ முதல்ல பிஜேபி இல்லை, முதல்ல நான் இந்து தான், அதுக்கப்புறம் தான் நான் பிஜேபி. பிஜேபின்ற அடையாளம் மாறிக்கிட்டே இருக்கலாம், இந்துன்ற அடையாளம் மாறாதுல்ல. அதனால எல்லா இந்துக்களும் வரணுன்றோம், எல்லா தமிழ் உணர்வாளர்களும் வரணுன்றோம். முருகன் தமிழ் கடவுள், தமிழை கொண்டாடுகிற எல்லோருமே முருகனை கொண்டாடுவாங்க. அதனால எல்லாரும் வாங்கன்றோம். சேகர் பாபுக்கு என்ன பிரச்சனைனா, இதுக்கு ரொம்ப பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கு மக்கள் மத்தியில். அஞ்சு லட்சம் பேர் கூடுறாங்க.
யாருக்கும் அஞ்சு பைசா பணம் தராம, குவார்டர் கோழி பிரியாணிலாம் தராம, இரநூறுவா உடன்பிறப்பு ஊபிஸ்க்கெல்லாம் கொடுக்காம அஞ்சு லட்சம் பேரை திரட்ட முடியுது முருகன். முருகன் திரட்டுறாருன்னா பயந்து போறான். இது ஏதோ நமக்கு எதிரானதுன்னு நினைக்கிறான். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயாத்தான் தெரியுது. அதனால முருக பக்தர்கள் மாநாடு பத்தி திமுக அச்சப்பட வேண்டாம். நேற்று நீதிமன்றமே அனுமதி கொடுக்கணும்னு வேற தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. மிக பிரம்மாண்டமா நடக்கும். அஞ்சு லட்சம் பேர் கந்தசஷ்டி சொல்ல போறோம். அநேகமா கின்னஸ் ரெக்கார்டு, அஞ்சு லட்சம் பேர் ஒரு இடத்துல நின்று ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு பாடலை, கந்தசஷ்டி பாடலை பாடுவது என்பது கின்னஸ் ரெக்கார்டு, லிம்கா ரெக்கார்டு. இந்த மாதிரி நிறைய நடக்க இருக்கு. யோகி ஆதித்யநாத் வர்றாரு, உத்தரப்பிரதேச முதலமைச்சர். ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் வர்றாரு. அதனால பிரம்மாண்டமா நடக்கும். சேகர் பாபு வருத்தப்பட வேண்டாம், அச்சப்படவே வேண்டாம். முடிஞ்சா நீங்களும் வாங்க, சேகர் பாபுவே அழைக்கிறோம் நாங்கள்.